என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என்னை வளர்த்தெடுத்த தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கும் மற்றும் இங்கு கூடியுள்ள அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என் முதற்கண் வணக்கம்.
அதான் ப்ரோ என்னாலே நம்ப முடியல. ஸ்கூலாக இருந்தால் என்னாலே நம்ப முடியல.
என் பெயர் ஏ. மகேந்திரவர்மன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். மூப்பரியா முத்தமிழே முச்சங்கம் கண்டவளே கூப்புகிறேன் இருக்கைகள் குளிர்விக்கவா தமிழே என எல்லாம் வல்ல என் தாய்மொழி தமிழை வணங்கி பாதையை தேடாதே உருவாக்கு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன்.
தமிழ் இருக்கிய தாயே நீ வான்னு போட்டிருக்கு. என்ன மாசம்
விடியும் என்று விண்ணை நம்புகின்றவர், விடியும் என்று விண்ணை நம்புகின்ற ஒவ்வொருவரும் முடியும் என்று தன்னை நம்ப வேண்டும். எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது பெரிதல்ல, பல துறையிலும் என்னால் பயணிக்க முடியும் என்பதே பாதையை தேடாமல் உருவாக்குவதாகும். இதைத்தான் கவிஞர் தாராபாரதி அவர்கள் வெறுகை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் என்கிறார். அனைத்து துறைகளிலும் திறன் வேண்டும் என்கிறார் பாரதியார். இன்றைய சூழலில் படித்ததற்கு ஏற்றால் போல் பணி வாய்ப்பு கிடைப்பதில்லை. அரசு பணிகளோ தொகுப்பு ஊதியமாக மாறிவிட்டது. அரசு அலுவலகங்களோ தனியார் மயமாக மாறி வருகிறது. அதனால் எனக்கு அரசு வேலை வேண்டும் என்று தன் வாழ்நாளை வீணாக்குபவர்களுக்கு சொல்கின்றேன், பாதையை தேடாதே உருவாக்கு. அதனால்தான் அன்றே சொன்னார் வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள், என்னிடம் 100 இளைஞர்கள் தாருங்கள், ஒரு புதிய பாதையை உருவாக்கி தருகிறேன் என்றார். இதற்காக ஒரு சிறிய கதை ஒன்றை நினைவூட்டுகின்றேன். ஒரு தலைவனும் தலைவியும் கடலில் படகில் பயணிக்கின்றார்கள்.
என்ன ப்ரோ வாட்டர் பாட்டில் இல்லையா? வாட்டர் பாட்டில் இல்லையா?
அலையின் சீற்றத்தை கண்டு தலைவன் அஞ்சுகிறான்.
புரியல. வாட்டர் பாட்டில் இல்லையா? வாட்டர் பாட்டில் தேடி வரல, கிளாஸ்ல தான்
தலைவியோ வாழ்க்கை என்பது வாழ்ந்தாக வேண்டும், அஞ்சினால் வாழ இயலுமா என்று ஆறுதல் மொழி உரைக்கின்றாள்.
வாங்கிட்டு வர போயிருக்காங்க. ஆ வாங்கிட்டு வர போயிருக்காங்க. ஆ சரி.
இந்த வரிகளை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடலாக தொகுத்துள்ளார்.
தலைப்புகள் தன்னிடத்தோர் சொல்லுகின்ற தன்னுரை இத்தாய்மொழி பாதம்.
அப்பாடல் இதோ உங்கள் முன். பார்த்தால் பயணம் தொடரும், பார்த்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வாழ வழியா இல்லை இந்த பூமியில் என்று தன் வரிகளை தொகுத்துள்ளார்.
இதனைதான் எனவே இன்றைய இளையோர்களே, துறையை நாம் தேர்ந்தெடுப்போம். இல்லை என்று ஏங்குவதை விட கிடைத்த பாதையில் சிறப்புடன் பயணிப்போம். அரசாங்கம் வகுக்கின்ற விதிமுறைகளை ஒழுங்காக கடைபிடித்தால் நாம் செல்லும் பாதையில் சிறப்புடன் பயணிப்போம். போக்குவரத்து விதிகளை மீறக்கூடாது, தீய பழக்க வழக்கங்களுக்கு செல்லக்கூடாது. அதனால் மூன்றாவது கையாகிய தன்னம்பிக்கை என்னும் கையில் தளராமல் பயணித்தால் நம்பிக்கை என்ற புதிய பாதையில் பயணிக்கலாம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்துகிறாய் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உன் மதிப்பு உயரும் அயல் நாட்டில் என்று பாடிய திரை இசை திலகம் மருதகாசி அவர்கள் பாடிய பாடலுக்கு உழவனாகவே நடித்த புரட்சி தலைவர் மேனாள் முதல்வர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் உழவர்களின் வாழ்க்கையை கண்முன்னே படைத்தார். ஆனால் இன்றைய இளையோர்கள் ஆட்சியராக ஆக வேண்டும், ஆசிரியராக ஆக வேண்டும், மருத்துவராக ஆக வேண்டும் என்று, அரசு அதிகாரிகளாக ஆக வேண்டும் என்று தன் கனவுகளை உரைக்கின்றார்களே தவிர உழவனாக ஆக வேண்டும் என்று எவரும் தன் கனவுகளை உரைக்க மாட்டேங்கிறார்கள். அதனால்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உழவு பணியை அரசு பணியாக மாற்ற வேண்டும் என்கிறார். மது உற்பத்தி செய்து வருவாய் ஈட்டுவதை தவிர்த்து பால் உற்பத்தி செய்து வருவாய் ஈட்டுங்கள் என்கிறார். உழைக்கும் தொழிலாளிகள் இல்லை என்றால் இந்நாடு இயற்கை வளம் அடைந்திருக்காது.
தலைவரை பற்றி பேசவே இல்லை.
ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, நாளைய இளைஞர்களை புதிய பாதையில் கொண்டு செல்லும் கைகளே என கூறி வாய்ப்பளித்த நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை தமிழ் சொந்தங்களுக்கு என் மனமார நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.